பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. பகுதி எழுவத்தி ஒன்று, மகான்களின் மகத்துவம். அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது எனது சிறு வயதில் எனக்குன்னு என கிடைத்த சில அனுபவங்களை நான் பதிவாக வெளியிட்டிருக்கின்றேன். என்னை தொடர்ந்து வழி நடத்தியவர்களை பற்றியும் நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன், வெளிப்படுத்தி கொண்டும் இருக்கின்றேன். அதாவது சிறு வயதில் என்னை ஒரு முறை என்னை வள வளர்த்த கன்னியாஸ்திரி அம்மா அவர்கள் ஒரு முறை விடுமுறைக்காக எனது உறவினர் வீட்டிற்கு, என் பெரியம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். நானும் ஒரு இரண்டு நாள் மட்டும் சென்று விட்டு திரும்ப வந்து விட்டேன். அப்பொழுது கேட்டார்கள், நீ என்ன பண்ண, ஏது பண்ண, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அவங்க வயதானவங்கிறதுனால, நான் ஒரு ரொம்ப சின்ன பிள்ளைங்கிறதுனால அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு பேத்தி மாதிரி தான். அப்போ அவங்க வந்து என்னட்ட நிறைய உட்காந்து பேசுவாங்க, பக்கத்துலேயே உட்கார வச்சுருப்பாங்க, எங்கேயும் விட மாட்டாங்க. எங்கே போனாலும் பின்னாடியே அந்த பூனைக்குட்டி மாதிரி கூடவே இருக்கிறதுனால அவங்க அவங்க வந்து என்னை விட்டுட்டு அவங்களும் விலகி இருக்கவே மாட்டாங்க, எங்கேயும் யாரையும் நம்பி அனுப்பவும் மாட்டாங்க. அப்போ அவங்க விசாரிச்சாங்க, இது மாதிரி என்ன, நீ எப்படி, நீ எங்கே தூங்குன, என்ன பண்ண, என்ன சாப்பிட்ட அப்படின்லாம் கேட்பாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வந்துட்டு என்னது சாப்பிட்டேன், இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ட்டு, நீ என்ன எங்கே தூங்குனது, நான் வந்து அப்போல்லாம் கிராமத்தில் கூரை வீடு தான், ரொம்ப வசதிலாம் இருக்காது. முன்னாடி வந்து வாசலில் வந்து நல்லா சாணம்லாம் போட்டு தண்ணிலாம் தெளித்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு அங்கே வந்து அவங்க பாய் போட்டு வெய்ய காலத்தில் தூங்குறது வழக்கம், ஆண்கள் பெண்கள் எல்லாமே. அப்போ எங்கள் பெரியம்மா மட்டும்தான், எனக்கு சின்ன பெரியம்மா மட்டும்தான் துணைக்கு இருந்தாங்க. எங்கள் சித்தி இருப்பாங்க, வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து எங்கள் பெரியம்மா வந்து கூட படுத்துருவோம், கீழே தான் தரையில் பாய் போட்டு அந்த மண் தரையில் வெளியில தான் படுத்திருப்போம். அப்படி படுத்திருக்கும் போது நான் வானத்தை பார்த்துக்கிட்டு நிலவை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னேன் அவங்கக்கிட்ட. நீ எப்படி தூங்குவ, இரவுல அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. நான் வானத்தை பார்த்துக்கிட்டு நிலவை பார்த்துக்கிட்டே தூங்குனாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிலவை பார்த்தா தான் நான் தூக்கம் வரும், இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நான் சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க நிலவெல்லாம் பார்த்துக்கிட்டு தூங்குனாக்கா பைத்தியம் பிடிச்சிரும், இனிமே நான் வந்து உன்னை வந்து வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன், நீ நிலவு பார்த்துக்கிட்டுலாம் தூங்கக்கூடாது இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் படிப்பு வராது, படிக்க மாட்டேன், இனிமே வீட்டுக்கெல்லாம் போகாத அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதோட நின்று போச்சு. திரும்ப வந்து என்னை ஆஃபீஸ் ரூமில் தான் தனியாக படுக்க வச்சுருப்பாங்க. துணைக்கு ஒரு ரெண்டு மூணு அக்காக்கள் இருப்பாங்க. அப்படி தூங்கும்போது அங்கேயும் வந்து லைட்டு வெளிச்சம், அதாவது அந்த டியூப் லைட்டு போட்டால் மட்டும்தான் என்னால் தூங்க முடியும். இருட்டாக இருந்தால் எனக்கு பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது. அதனால் லைட் வெளிச்சம் போட்டுட்டு தான் தூங்குவேன். இது மா இது மாதிரி என்னை வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, கவனிச்சுக்கிட்டு என்னை பற்றின விஷயங்கள்லாம் நான் எது பண்ணாலும் உடனே அவங்கள வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி படிக்கும்போது கூட பாதி நாள் பள்ளிக்கூடம் அனுப்புவாங்க, பாதி நேரம் வந்து அவங்க கூடவே தான் உட்கார வச்சுருப்பாங்க, எங்கேயும் தனியாக அனுப்பவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஃபோட்டோ எங்கே இருக்குதோ அங்கே மட்டும்தான் நான் போவேன். வேறு யார் வீட்டுக்குமே நான் போனது கிடையாது. நான் எங்கேயும் தங்கவும் மாட்டேன். அவங்க மேலே யார் உண்மையான அன்பாக இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி திருப்பூர் ஐயா வந்த பிறகு நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, எங்கள் சிஸ்டர் அம்மாவுக்கு அப்புறம் உங்களை தாங்க ஐயா நான் வந்து அவங்கள மாதிரி உங்களை பார்க்குறேன். உங்கள் மேலே யார் உண்மையான அன்பாக இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் நான் பார்ப்பேன், மற்றபடி வேறு யாரையும் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்காது. கண்டிப்பாக உங்களை அன்பு செய்கிறவங்க மட்டும்தான் என்னை அன்பு செய்வாங்க, உங்களை அன்பு செய்யாதவங்க என்னை கண்டிப்பாக அன்பு செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அதன்படியே அவங்களும் வந்து அவங்க மேலே யார், திருப்பூர் ஐயா மேலே யார் அன்பாக இருக்காங்களோ அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. சந்திப்போம், பேசுவோம், அன்னதானம்லாம் போட சொல்லுவாங்க, போடுவோம். ஆனால் அன்னதானம் கொடுக்கறதுக்குன்னு வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க, அனுப்பி விடுவாங்க. தனியாக வந்து யாரையும் அனுப்ப மாட்டாங்க. அவங்க கூட தான் வருவாங்க, கூடவே வந்துட்டு கூடவே அழைச்சிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி தனியாக எந்த இடத்துக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அது பிடிக்காதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.